Hi my dear beautiful peoples, இந்த பணக்காரங்க இருக்காங்க இல்லை, ம் அவங்க உறவு எப்படிப்பட்டது என்றால், ஆமாம், நெருப்பு அப்படின்னா என்ன பண்ணும்? சுடும். ம் நெருப்பு. ம் இந்த பணக்காரன் உறவு எப்படின்னாக்க, குளிரில் நெருப்பு காயிற மாதிரி தான். குளிரில் நெருப்பு காயிற மாதிரி, நெருங்குனா சுடும், ஒதுங்கிட்டா குளிரும். சமமாக வாழணும் அப்படின்னு நினச்சா அது மிகப்பெரிய தவறு. ஹாய்னா ஹாய் சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அட பணக்காரனோ ஏழையோங்க, தள்ளி வாழ்வது ரொம்ப சிறப்பு, ஒதுங்கி வாழ்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆமாம், அந்த கமிட்மெண்ட் வச்சுக்கவே கூடாது. நம்ம ஆமாம், எதுக்கு பிறந்தோம், ஏன் பிறந்தோம், என்னத்துக்கு பிறந்தோம் கேள்வி கேட்டுக்கொண்டு நம் வாழ்வு நம் மக்கள் இப்படியே நம்ம இருந்தால், அவர் அவர்கள் இப்படியே நினைத்தால் உலகம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உலகத்தில் நூற்றி தொண்ணூத்தைந்து நாடுகள்ங்க, ஒரு பத்து நாடுகள் தான் மகிழ்ச்சி நாடுகள். எப்படிங்க அந்த பத்து நாடுகள் மட்டும் மகிழ்ச்சி நாடுகளாக இருக்குது? காரணம் என்ற காரணம் என்ன காரணம் என்னவென்றால் மக்கள் மக்கள் நல்லவர்கள். அதனால் அந்த அரசாங்கமும் நல்லா இருக்குது. அப்போ மீ மீதி தொண்ணூற்றி மீதி நூற்றி தொண்ணூத்தஞ்சில் பத்து போனால் எவ்வளோங்க? நூற்றி எண்பத்தஞ்சா? அப்போ நூற்றி எண்பத்தஞ்சு நாடுகளும் என்ன நாடுகள்? எல்லாம் பணம் என்னால் ஓடுற நாடுகள். ஆமாம், பிணந்தின்மைகள். அதில் நம்பர் ஒன்று அமெரிக்கான்னு சொல்லலாம். பணம் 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 பணம். ஸோ இது இங்கே என்னன்னாக்க, இந்த பெத்த இப்போ ஒரு ஒரு தாய் இருக்கிறாள், பெத்த ஒரு புள்ளையை பெக்கிறா, அதை வளர்க்கணும்னு நினைக்கிறது இல்லை, எவங்கிட்ட விற்கலான்னு நினைக்கிறான். எவனா தத்து எடுப்பானா, விற்று விடலாமா, காசு கிடைக்குமா, அப்படி தான் நினைக்கிறா. இதெல்லாம் ரொம்ப தப்பு. ஆமாம், அதாவது அந்த அந்த பெற்றவங்களுக்கு பிள்ளைகளை வளர்க்கணும், அதுங்க கூட பாசம் காட்டணுன்ற அருமை தெரிவது இல்லை. யாருக்கு தெரியுமா பிள்ளையுடைய அருமை தெரியும்? அந்த பிள்ளை பெக்க முடியாமல் இருக்கிறாளே மலடி, அவளுக்கு தாங்க அந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டும், அதுங்களுக்கு கூட பாசமாக இருக்க வேண்டும். அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவ இருக்கா பார்த்தீங்களா, அவளுக்கு தான் பாசம் நேசம் எல்லாமே இருக்கும். ஆமாம், நாய் மாதிரி பெற்று தெருவில் குப்பை தொட்டியில் போட்டுட்டு போகிறவளுக்கு எங்கேருந்து அறிவு இருக்க போகுது? குவாட்ரு பிரியாணி கிச்சா போதும், உலகத்தை நாசம் பண்ணணும், துரோகம் பண்ணணும். இப்படி தாய்மார்கள் இப்படி பெற்றோர்கள் இருக்கிற வரைக்கும் எந்த உலகத்தில் பத்து மகிழ்ச்சி நாடுகள் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் மகிழ்ச்சி நாடெல்லாம் மாறாது. ஆக ஆமாம், அதனால் இவங்கெல்லாம் எப்படின்னு கேட்டாக்க பார்த்தீங்கன்னாக்க, ஆமாம் ஆமாம், என்னமோ சொல்லுவாங்க பார்த்தீங்களா, என்னமோ என்னங்க அதை what is it? ஆமாம், பிள்ளை பெற்றுக்கிற பாக்கியம் இல்லாத மலடிக்கு மலடிக்கு தானே பிள்ளை உடைய அருமை தெரியும். கேழ்வரகுல நெய் ஒழுகி தான். ஆ அப்போ என்னது, கேட்குறவனுக்கு புத்தி இல்லையா? அப்படித்தான் கேழ்வரகுல நெய் ஒழுகுதுன்னா கேட்குறவனுக்கு புத்தி வேணாம், அறிவு காட்டுவானே. சரி, அப்புறம் நெல் மூட்டைக்குள் எலியை விட்டு விட்டு மூட்டையை கட்டி வைத்தால் என்ன ஆகும்? நெல் மூட்டைக்குது, அது உள்ளார எலியை உள்ளே விட்டுட்டு மூட்டையை கட்டிட்டா என்னங்க ஆகும்? அப்படி தான் இன்றைக்கி இருக்கிற மக்கள். இந்த மக்கள் தான் இந்த மக்கள் தான் இந்த நாட்டை, தேசத்தை, உலகத்தை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் திருந்தணும். மெயினாக இளைஞர்கள், வாலிப பெண்கள் திருந்தணும். ஆமாம், அந்த மாதிரி தான் மக்களை இந்த அரசாங்கம் கட்டி போட்டு விட்டுட்டு வரி, வட்டி, குட்டி, புட்டி இந்த மாதிரி என்று நமது சமூகத்தை அரசியல்வாதிகள் கொளுத்தி போட்டு விட்டார்கள். ஆமாம், அது வெண்ண வென்றால் காட்டு தீயாய் உலக நாடுகளை, காடுகளை பொசுக்கிக் கொண்டிருக்கிறது. இதுதாங்க உலகம், இதுதான்.